Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். கால் மிதிகளை கை வலிக்காமல் வாஷிங் மிஷின் இல்லாமல் எப்படி ரொம்பவே சுலபமாக பளிச்சுன்னு துவைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எப்போவுமே வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி தாங்க கால் மிதிகளை வந்து துவைப்பேன். ரொம்ப வருஷமாக வந்து நான் கால் மிதிகளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இப்போவுமே வந்து அது புதுசு போலவே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் இதுக்கெல்லாம் நம்ம மெனக்கெட்டு துவைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஈஸியாக வந்து துவைச்சி எடுத்துடலாம். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கால் மிதியடிகளை ஊற போட்டுக்கணுங்க. அதுக்கு ஒரு பக்கெட்டில் அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சோப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சோப்புத்தூள் லிக்விட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா நல்ல கிருமிகளை வந்து போக்குறக்கூடிய கிருமி நாசினியாக வந்து நம்மளுக்கு செயல்படுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடாவும் ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. இதுவுமே வந்து அழுக்குகளை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெட்டால் இருக்குது பாருங்கள், அது ரெண்டு மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கணுங்க. நார்மலாக நம்ம பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறத விடவும் கொதிக்க வச்ச தண்ணியில் நம்ம கால் மிதிகளை போட்டு ஊற வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா ஈஸியாக அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஒரு சட்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து நான் அந்த அந்த தண்ணியோட கலக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வெது வெதுப்பான சூட்டில் இருக்குங்க. இப்போ இந்த சுடு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு குச்சை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கைகளை வைக்க தேவையில்லை, கை வச்சா கொஞ்சம் நல்லா சுடுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு குச்சி வச்சு இல்லைனா மாப்போட பின்பக்கம் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போது கால் மிதிகள் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துறாம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு கால் மிதி வந்து ஊற போட்டுக்கிறேங்க. இதோடவே இது பார்த்தீங்கன்னா லெதர் மாதிரி இருக்குங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த இடுக்குகள்லாம் போய் முடி தூசி எல்லாமே வந்து அதில் உள்ளே வந்து அப்படியே சிக்கு சிக்கிக்குங்க. அதை நம்ம எப்படி தான் வந்து வாஷ் பண்ணாலுமே அது வந்து போகாது. அதையுமே எப்படி ரொம்பவே ஈஸியாக வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி லெதர் டைப்பில் உள்ள கால் மிதி உங்ககிட்ட இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு லெதர் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த கால் மிதி தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு டைம் வந்து ப்ரெஷ் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான டூத் ப்ரஷ் இருந்தால் இதில் வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடுக்குகளில் உள்ள தூசு முடி எல்லாமே வந்து கொஞ்சம் ரிமூவ் ஆகி வருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கைகளில் வச்சு கூட இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டு நமக்கு கைகளை வச்சு லைட்டாக எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் அந்த சிக்கிக்கிட்டு இருக்க முடி தூசி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம்.
அந்த ப்ரெஷ் வச்சு நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து ஈஸியாக வந்துடும். நம்ம மற்றபடி என்ன தான் வச்சு அதில் தேய்ச்சாலுமே அது வந்து வரவே வராதுங்க. இது மாதிரி ஒரு வேஸ்ட்டான ப்ரெஷ்ஷு, பழைய ப்ரெஷ்ஷை வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்காகவே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு முடி தூசி எடுத்திருக்கேன். இதே போல் எல்லா பக்கமும் லைட்டாக தேய்ச்சி விட்டு அதில் சிக்கி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கால் மிதியில் உள்ள எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேங்க. எனக்கு இந்த அளவுக்கு முடி தூசுலாம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது நம்ம ஊற வச்சதுலேயே வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எல்லா அழுக்குமே வந்து ரிமூவ் ஆகியிருக்கும். அதனால் நம்ம ரொம்ப வந்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம மற்ற கால் மிதிகளையும் எப்படி துவைக்கணும்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு இது மாதிரி லைட்டாக ரெண்டு பக்கமும் லேசாக வந்து ப்ரெஷ் போட்டு விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து அதிகமாக அழுத்திலாம் ப்ரெஷ் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம இதை சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வந்து அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துருங்க. நம்ம ரொம்ப தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன். ரெண்டு பக்கமும் தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். லைட்டாக தேய்க்கும் போதே உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு வந்து போகுது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுக்கு இதே மாதிரி எல்லா கால் மிதிகளையும் வந்து நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம அலசிக்கலாம். அலசும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் சாதா தண்ணியில் அலசிடுங்க. அலசிட்டு ரெண்டாவது டைம் இன்னொரு தண்ணி அலசணுங்க. அதுக்கு வந்து அலசும் போது அதில் கொஞ்சமாக டெட்டால் சேர்த்துக்கோங்க. டெட்டால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக வந்து அலசி எடுத்துருங்க. அவ்வளோதான். டெட்டால் கூட நீங்கள் கம்ஃபர்ட் கூட சேர்த்துக்கலாம். டெட்டால் இல்லைனா கம்ஃபர்ட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து டெட்டால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து அலசி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம கால்மிதி வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப வந்து அழுத்திலாம் வந்து எதுவுமே தேய்ச்சி கஷ்டப்படலைங்க. இதை நீங்கள் வாஷிங் மிஷினில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது நம்ம ஊற வச்சோம் பாருங்கள், நம்ம ஊற வச்சதோட அப்படியே எடுத்து நீங்கள் வாஷிங் மிஷினில் கூட போட்டு துவைச்சிக்கலாம். நான் வந்து வாஷிங் மிஷின் இல்லாதவங்க கையில் ஈஸியாக துவைக்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். நான் எப்போவுமே வந்து வாஷிங் மிஷினில் தாங்க போடுவேன். நான் நான் சொன்ன மாதிரி அந்த சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்துருவேன். எனக்கு இன்னுமே வந்து வேலை ரொம்பவே ஈஸியாக முடியும். இன்றைக்கி வந்து உங்களுக்காக நான் வந்து கையில் துவைச்சி காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், துவைச்சி முடிச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த லெதர் மேட்டை வந்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அதில் உள்ள தூசி முடி எதுவுமே இல்லைங்க. ரொம்பவே நீட்டாக க்ளீன் ஆகிருக்கு பாருங்கள். அதே போல் எல்லா மேட்டுமே வந்து ரொம்பவே புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மேட்டெல்லாம் நான் எப்போ வாங்கினேன்னு சொன்னேன் நம்புவீங்களா என்னன்னு தெரில. நான் வந்து வீட்டில் டைல்ஸ் போடுறப்ப, அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் புதுசாக டைல்ஸ் போட்டோம். அப்போதைக்கு வாங்கின மேட்டு தாங்க இதெல்லாம். நீங்கள் மேட்டு வாங்கும் போது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதாவது இந்த ஓரங்கள்லாம் வந்து பிரிஞ்சு வராத மாதிரி, அதே போல் கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மேட்டு வாங்கினீங்கன்னா அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வந்துருங்க.
இந்த மாதிரி நம்ம விலை கூடையாக இருந்தாலும் குவாலிட்டியாக மேட் வாங்கும் போது எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு அப்படியே இருக்குங்க. நான் வாங்கி மூணு வருஷம் ஆகுதுங்க. மூணு வருஷமாக நான் இதே தான் வந்து இந்த மெத்தடில் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து புதுசு போல் பளிச்சுனே இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பழைய தலகாணி உரையில் எப்படி நம்ம ரொம்பவே ஈஸியாக மேட் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நான் இது போல் ஜிப்பு உள்ள தலகாணி உரை வந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து கொஞ்சம் டெக்கரேஷனாகவும் இருக்கும். இது வந்து ஜிப்லாம் வந்து பிஞ்சு போச்சு, ரொம்ப வந்து பழசாக போனதுனால நான் இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுதான் வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு இல்லை, உங்ககிட்ட உள்ள தலகாணி உரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட ஏதாவது வேஸ்ட்டான பழைய துணிகள்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள். அதாவது தூக்கி போடணும், அதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி துணிகள் வந்து இருந்தால் அதை வந்து இந்த ஐடியாவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்கிட்ட உள்ள பழைய பாவாடை, அதாவது டாப்ஸுக்கெலாம் வந்து ஸ்கர்ட் மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி பாவாடை வந்து எடுத்திருக்கேன். அந்த பாவாடையை வந்து நான் இது போல் நல்லா வந்து லெவல் பண்ணிவிட்டு, அதாவது அந்த தலகாணி உரைக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து லெவல் பண்ணி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுறேங்க. விட்டுட்டு நாலு பக்கமும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டுக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வந்து வச்சு விட்டுக்கோங்க. வச்சு விட்டுட்டு இதோட ஓரங்கள், அதாவது இந்த தலகாணி உரை ஓரத்தில் வந்து லேசாக வந்து எனக்கு கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு பாருங்கள். அதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து தச்சு விட்டுக்கிறேன். தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நாலு பக்கமும் வந்து தையல் போடணுங்க. ஃபஸ்ட்டு நான் இதை வந்து தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலு பக்கமும் வந்து தையல் போட்டுக்கணும். இது போல் மடக்கி விட்டு தையல் போட்டுக்கோங்க. அதே போல் நாலு பக்கமும் தையல் போட்டுட்டு சென்டரில் வந்து இது போல் எக்ஸ் வடிவத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் தையல் போட்டுட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். நான் வந்து கையால் ஊசி நூல் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். நீங்கள் மிஷினில் தைக்கிறதுனா கூட தைச்சிக்கலாங்க. கையால் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான நூல் கொடுத்து தைங்க, அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மேட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் டிசைனாக இருக்கிறதுனால நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம வீட்டு ரூம் வாசல்லையோ இல்லை ஹால்லையோ நம்ம வந்து போடும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த தலகாணி உரை பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வந்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்த தலகாணி உரை தான் இது. இந்த மாதிரி உரை உங்கள் வீட்லேயே வந்து இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக அதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி மேட்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து அதே போல் நான் இன்னொரு மேட்டும் வந்து தலகாணி உரையில் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க அது. இதுவுமே வந்து உள்ள வேஸ்ட்டான கிளாத் வச்சுட்டு தலகாணி உரையை வந்து மடக்கி விட்டு தையல் போட்டிருக்கேன். இதுவுமே நாங்கள் ஊசி நூல் கொடுத்து கையால் தான் தைச்சிருக்கேன். இந்த மாதிரி தைக்கி இது மாதிரி தைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் தையல் மிஷினோட அந்த பெடல் போடுறோம் பாருங்கள், அந்த பகுதியில் வந்து நான் இதை போட்டுருவேன். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் வந்து தைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கால்லாம் வலிக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேட் ரெடி பண்ணி அதில் போட்டு நம்ம தைக்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் தைச்சாலும் நம்மளுக்கு அந்த குதிங்கால் வலி வந்து இருக்கவே இருக்காதுங்க. அதுக்காக நம்ம மிஷினுக்காகவே இது வந்து ரெடி பண்ணி போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.